காதலித்துப் பார். கன்னப்புகளில் வழியும் உன் வெட்கத்திற்கு உன்னால் திரையிட முடியாது. வண்ணக் கனாக்களில் வரும் உன் அன்பு தேவதைக்கு உன்னால் முகத்திரை போட முடியாது. கிறங்கடிக்கும் இளமை கிறுக்கலிற்கு உன்னால் முழுமையாக மறைப்பிட முடியாது. காதலித்துப் பார். உறங்காமல் உன்னை வருத்தும் அவள் முன் உன் கண் சிவப்பிற்கு காரணம் காட்ட முடியாது. பருவகாலங்கள் எல்லாம் பாட்டிசைக்கும் உன் காதலியை காணாமல் உன்னால் விழி மூட முடியாது. வருவாள் வருவாள் என ஏங்கும் உன் மனதிற்கு வேறு எவரும் மகரந்தம் தூவ முடியாது. காதலித்துப் பார். போர்க்களமாக உன் பொழுதுகளை நீ நேர சுழற்சியால் வெல்ல முடியாது அவளின்றி. தேரினில் ராஜகுமார ஊர்வலம் உனக்கு தேனாக இனிக்காது அவளின்றி. உடலெங்கும் ராஜகீத பரவசம் உன் தோழி தொடாது தொடர முடியாது. காதலித்துப் பார். கடவுள்கள் ஏன் கண்டுபிடிப்புகள் கூட உன் காதலிக்கு கிட்ட நெருங்க முடியாது. விழி மூட மறுத்த உயிர்ப்பான உன் காதலை வெட்டிவிட்டு நீ சுடலைக்கு வெட்டியாக கூட போக முடியாது. காதலித்துப் பார். மரணம் வாசலிலே வந்து நின்றால் அவள் மட்டும் வாராதிருந்தால் உன்னால் மரணிக்கவே முடியாது. காதலித்துப் பார். மரணம் வாசலிலே வந்து நின்றாலும் அவள் மட்டும் வாராதிருந்தால் உன்னால் மரணிக்கவே முடியாது, மரணிக்கவே முடியாது, மரணிக்கவே முடியாது.